இருதயத்துல என்னால முடியாது, நான் மாம்சத்துல இருக்கிற பிரகாரமாக இருக்கிற உலகத்துல இருக்கிற வரையிலும் பாவம் செய்வேன் தானே எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குமே. ஆனால் தேவனுடைய வசனத்தை நீங்கள் பொய்யாக்குகிறீர்கள், தேவனையே குற்றம் பிடிக்கக்கூடியவர்களா இருக்கிறார். இனி பாவம் செய்யாது. சரி, அதையும் மீறி நான் பாவம் செய்தால் எனக்கு என்ன? சின்ன சின்ன காரியங்களுக்காக பெரிய விளைவுகளை சந்திச்சவங்க இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்குள்ள இருக்க சிந்தனை என்ன? பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியாது, பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியாது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னை உருவாக்குன தேவன் நான், உனக்காக பாடுபட்ட தேவன் நான், உன்னை பாவமுறை கழுவதற்காக ரத்தம் சிந்தின தேவன் நான், உன்னோடு கூட இருந்து உன்னை பரிசுத்தமாக வழிநடத்துவதற்காக பரிசுத்த ஆவியானவரை அனுப்பின தேவன் நான், நான் இப்பொழுதும் உன்னோடே கூட இருக்கிறேன். உன் சந்தேகத்தை உன்னை விட்டு அகற்று, உன் அவிசுவாசத்தை உன்னை விட்டு அகற்று, உன் இருமனதை உன்னை விட்டு அகற்று, என்னால் பாவம் செய்யாமல் ஜீவிக்க முடியாது என்கிறதான அந்த சிந்தனை உன்னை விட்டு அகற்றுங்கிறான் சொல்றார். ஆதியாகமம் மூன்று அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களை வாசிங்க.
அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார்.
ம் ம்
அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசி கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ம் பாருங்கள், இங்க ஆதாம் என்கிறதான ஒரு மனுஷனிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியதான ஒரு பாடம். எந்த கற்பனையுமே அந்த மனுஷனுக்கு இல்லை, ஒரே ஒரு கற்பனையை தவிர. என்ன ஒரு கற்பனை? இந்த மரத்தில் இருக்கக்கூடியதான பழத்தை புசிக்காது, அவ்வளவுதான். ஆனா அந்த மனுஷனுக்குள்ளே பல எண்ணங்கள் வந்திருக்கலாம். ஒருவேளை தேவன் தானே எங்களோடு கூட தினமும் உலாவக்கூடியவர் தானே. அந்த நேரங்களிலேயே மனுஷர்கள் அவ்வளவு நெருக்கமாக தேவனோடு கூட இருந்தவர்கள், நேரடியாக பார்க்கக்கூடியவர்கள், கைகோர்த்து நடக்கக்கூடியவர்கள், அவரோடு பேசி இடப்படக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது அந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் எண்ணங்கள் வந்திருக்கலாம். சரி, ஒரு காரியம் தானே, அதை மீறினால் என்ன? தேவன் கொடுத்ததான ஒரு கற்பனையை நிசாரமாக எண்ணினதினால், அதை இதெல்லாம் ஒண்ணும் இல்லை பிறகு பார்த்துக்கிடலாம் என்று ஒரு எண்ணம் கொண்டதுனால என்னென்ன விளைவுகள்னு பாருங்க. விசேஷமான அந்த தோட்டத்திலிருந்து தள்ளப்படக்கூடிய ஒரு நிலைமை. தேவனை தள்ளுதல் என்று அவங்களுக்கு தெரியும். இந்த இடத்த விட்டு போ, நான் போக மாட்டேன் நான் போக மாட்டேன்னு சொன்னாலும் பிடிச்சு வெளியே தள்ளுறது. சரி, வெளியே போனாலும் மறுபடியும் ஒருபோதும் வர முடியாதவனும் தடைகளை போடுறது. தினமும் காலையில தேவனோடு கூட உறவாடுகிற ஒரு பாக்கியம் அந்த தேவ பிரசனத்தை இழக்கக்கூடியதான பரிதாபம். அடுத்து என்ன செய்யறது? பயம் பிடிக்குது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, சின்ன ஒரு காரியம் தான் இருக்கும். சிலருக்கெல்லாம் பெரிய பலவீனங்கள் இருக்கா, சின்ன ஒன்னா இருக்கும். ஆனா அதுல இருந்து வெளியில வர விருப்பப்பட மாட்டாங்க. அதுதானே ஒன்னையில நினைப்பாங்க. அதனாலேயே தேவ பிரசனத்தை இழந்தவங்க இங்க நிறைய பேர் உண்டு. அதுக்கு பிறகு என்ன, பயம் பிடிக்குது. இங்க ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பயம்னா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனால பயம் பிடிக்கக்கூடியவர்களா இருக்காங்க. வேதனைனா என்னன்னே தெரியாது. சுகபோகமாய் வாழ்ந்தவர்கள்.
கஷ்டம்னா என்னன்னே தெரியாது, நஷ்டம்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா தேவன் கூட இருக்கிறார், விளைவிக்கிறவர்கள் எல்லாமே கிடைக்குது, ஒண்ணுக்கு நூறு மடங்கு கிடைக்குது, எல்லாமே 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 கரெக்டா போயிட்டு இருக்கு. ஒரே ஒரு வார்த்தைக்கு செவி கொடுக்கல. அதுக்கு பிறகு வேதனைன்னா என்னங்கிறத உணர ஆரம்பிச்சாங்க. பயிரிட்டாலும் ஒழுங்கா என்ன செய்யாது, விளைச்சல் கிடைக்காது. பிள்ளைங்களை பெற்றாலும் அங்கேயும் கொலை நடக்குது, கொடூரம் நடக்குது. வேதனைன்னா என்னன்னே உணர ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல மரணம்னா என்னன்னே தெரியாத அந்த ஆதாமும் ஏவாளும் மரணங்கிற என்னங்கிறத உணரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மரித்து போகிறாங்க. ஒரே ஒரு காரியம், இனி பாவம் செய்யாத, நீ பாவம் செய்வாயே ஆனால் உனக்கு அதிக கேடு உண்டாகும். ஆதாமுடைய வாழ்க்கையை பாருங்க, ஏவாளுடைய வாழ்க்கையை பாருங்க. ஒரே ஒரு காரியம், உங்களை நோக்கி ஆண்டவர் அதான் சொல்றார், நீ அற்பமா எண்ணாத, பொய் தானே, அடுத்தவங்களை வஞ்சிக்கிறது தானே, ஏமாற்றுறது தானே, அந்த ஒரு காரியம் போதும் உங்களுடைய வாழ்க்கையில தேவ பிரசனம் போயிடும். எத்தனை பேரால இப்ப ஜெபிக்க முடியல, எத்தனை பேரால ஜெபிக்க முடியல, தேவ பிரசனத்துக்குள்ள இல்லை. எத்தனை பேர் சொல்றீங்க, நேற்று என்னை தேவன் நடத்தினார், இன்னைக்கு என் தேவன் என்னை நடத்துகிறார் என்று எத்தனை பேர் உணர்வுபூர்வமா சொல்ல முடியும்? நான் சொல்லுவேன், சிலரை தவிர அநேகர் அந்த கிருபை இழந்துட்டாங்க. எனக்கு தெரியும் அதுக்கு மதிப்பு எவ்வளவுன்னு. ஏன்னா அது தேவன் மண்ணான மனுஷனுக்குள்ள வாசம் பண்ணி அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்து பரிசுத்த அபிஷேகத்தை கொடுத்து அதுக்கு பிறகு அவர் உள்ள வாசம் பண்ணி இதை பார்க்காத, இதை செய்யாத, அப்படி இரு, இப்படி இரு வழி நடத்தக்கூடியது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதை தொலைச்சிட்டோம்னா அது திரும்ப கிடைக்கிறது சாதாரண காரியம் கிடையாது. அப்ப ஆதாம் எதை தொலைச்சிடறாங்க பாருங்க, தேவ பிரசனத்தையே தொலைச்சு போறாங்க. ஒரே ஒரு சின்ன காரணம். உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க, நீங்க அதிக கேடான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீங்களா என்று.